ஈசன் அறக்கட்டளையின் 15வது மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்று, எனக்கு ஜோதிடத்தை கற்றுத்தந்த குருமார்களை வணங்கி, இந்த ஜோதிடத்தில் தனி ஒருவர் ஜாதகத்தில் பலனெடுக்கும் சூட்சமம். தனியாக ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா பலன் எப்படி சொல்கிறதுங்கிறது பல வகையாக பலன் சொல்கிறதுக்கான காரணங்கள் இன்றைக்கி இருக்குது. பாரம்பரியமாக எப்படி நம்ம பலன் சொன்னோம்னா, ஒரு ஜாதகம், இந்த ஜாதகர் பிறந்த நேரத்தை வச்சு கணிச்சு என்ன லக்னத்தில் பிறந்திருக்கிறார், என்ன நட்சத்திர சாரத்தில் பிறந்திருக்கார், இதை வச்சு சந்திரன் நிற்கும் நட்சத்திரத்தை வச்சு அந்த சாரநாதன் என்ன பலன் சொல்லுவார் என்பதை வச்சு தான் நம்ம பாரம்பரியமாக ஜோதிடம் சொல்லிக்கிட்டு இருந்தோம். லக்னம் என்ன பண்ணும்? ஒரு மனிதனுடைய லக்னம் இந்த மனிதனுடைய முகபாவனையிலிருந்து அவருடைய வீரதீரங்கள் எல்லாமே லக்னத்தை தான் பேசும். மூன்றாம் இடம் பேசினாலும் லக்னம் தான் அவருடைய பராக்கிரமங்களை சொல்கிற இடமே லக்னம் தான். ஒரு மனிதனுக்கு லக்னம் கெட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் எந்த இடத்துலையுமே டெவலப் ஆகிறது ரொம்ப கஷ்டம். லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருந்தாங்கன்னா மற்ற கிரகங்கள்லாம் ஓரளவுக்கு கெட்டு போயிருந்தாலும் அவர் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்துக்கு வந்துடுவார். லக்னாதிபதி லக்னம் விழுந்த புள்ளி, லக்னாதிபதி என்பது ஒருத்தருடைய லக்னத்தை குறிக்கும். லக்னம் விழுந்த புள்ளி என்பது ஒரு ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். 3 நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் எத்தனாவது பாதத்தில் லக்ன புள்ளி விழுவுது, அந்த லக்ன புள்ளி நவாம்சத்தில் எப்படி இருக்கு, இதை வச்சு தான் பலன் சொல்ல முடியும் நம்ம. ஆனால் பொதுவாக இன்னைக்கு காலகட்டத்துக்கு லக்ன புள்ளியை வச்சுலாம் யாரும் பலன் சொல்கிறதே இல்லை. பொதுவாக லக்னத்தை பார்ப்பாங்க, லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரா, உச்சம் பெற்றிருக்கிறாரா, நீச்சமாயிட்டாரா, கேந்திர திரிகோணத்தில் ஏறி இருக்கிறாரா, இதை மட்டும்தான் பார்க்குறாங்க. லக்னம் லக்னாதிபதி நீச்சமாயிட்டாலும் லக்னம் அதாவது லக்ன புள்ளி அதிபதி அவருக்கு நல்லா இருந்தால் அது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஆனால் இதே மாதிரி 2ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி, இப்படி 12 வகையாக 12 கட்டங்களுக்கும் 12 அதிபதி இருப்பாங்க. ஒரே அதிபதி 2 சாரத்துக்கு வருவார். அதாவது மேச லக்னம்னா 8ஆம் அதிபதியும் அவரே வருவார். ரிஷப லக்னத்துக்கு 6, 8க்கு அவரே வருவார். இந்த மாதிரி வந்து 2 சாரங்கள் பெற்ற அதிபர் இருப்பாங்க. ஒரே சாரம் பெற்ற 2 பேர், சந்திரன் சூரியன். இவங்க மொத்தம் 12 இடங்களையும் ஆக்கிரமித்து இந்த 12 இடங்களும் அவங்க வந்து நற்பலன்களை கொடுக்குறாங்களா, தீய பலன்களை கொடுக்குறாங்களா, இல்லது வந்து டெவலப் ஆகிறதுக்கான காலகட்டங்கள் எது? இந்த டெவலப் ஆகிற காலகட்டங்களை வந்து தசாபுத்திகளை வைத்து, சந்திரனை வைத்து, சந்திரன் என்ற ராசிநாதனை வைத்து நம்ம வந்து திசையை கணிச்சு அவங்க எப்படி டெவலப் ஆவாங்க என்பதெல்லாம் வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் சொன்ன முறைகள். இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஜோதிடத்தில் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. இப்போ ஐயா சொன்ன மாதிரி, நட்சத்திர நாயகன் சொன்ன மாதிரி இன்னைக்கு காலகட்டத்துக்கு கொஞ்சம் மாற்றிக்கணும் நம்மளும். அதாவது பாரம்பரியத்தில் ஒருத்தருக்கு செயல்பாட்டுக்கே வரல, அவர் எவ்வளவோ கஷ்டப்படுறாரு, கிரகங்கள் எல்லாம் நல்ல திரிகோணத்தில் இருக்குது, கேந்திராதியத்தில் நல்லபடியாக இருக்குது, இருந்தும் அவரால் வந்து டெவலப் ஆக முடியல. ஏன் டெவலப் ஆக முடியல அப்படின்னு பார்க்கும்போது நவாம்சத்தை எடுத்து பார்க்கணும். நவாம்சத்தை முக்கால்வாசி ஜோதிடர்கள் நவாம்சத்தை எடுக்கிறதே கிடையாது. ராசி கட்டத்தில் என்ன இருக்கோ அதை மட்டும் சொல்லிட்டு உங்களுக்கு திசை, இந்த திசை நடக்குது, இந்த தசாநாதன் நல்லா இருக்கிறாரு, கொஞ்ச நாளைக்கு 7.5 நடக்குது, இது 7.5 முடிஞ்சதுன்னா உங்களுக்கு சரியாயிரும், நீங்கள் போய் பாருங்கள், இதை மட்டும்தான் சொல்லுவாங்க. நவாம்ச கட்டத்தில் போய் அவர் சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாதங்களும் எந்தெந்த இடத்துல இருக்குது, இந்த பாதம் நமக்கு நன்மை செய்யுமா என்பதை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி நவாம்சம் மட்டுமே ஒரு மனிதனுடைய அம்ச நிலைகளை சொல்கிற இடம். இந்த நவாம்சத்தை வச்சு ராசி கட்டத்தில் ஓரளவுக்கு நமக்கு தெரியலைனாலும் நவாம்சத்தை வச்சு ஒரு மனிதனுடைய நிர்ணயம் பண்ணிடலாம். அவர் வந்து டெவலப் ஆவாரா ஆக மாட்டாரா என்பதை நவாம்சத்தை வச்சு நிர்ணயம் பண்ணலாம். இந்த இடம் இப்படியே இருக்க இன்னைக்கு வந்து திரியோக கரணம் முறைகள்னு சொல்லி ஒரு டாபிக் வந்து இன்னைக்கு ரொம்ப அருமையாக போய்கிட்டு இருக்குது. அதாவது முடக்கு, ஒரு இடம் ஏன் முடக்காக இருக்குது, சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி அந்த மூல பூராட நட்சத்திரத்திலிருந்து திருப்பி எண்ணும்போது எந்த இடம் வருதோ அது முடக்குன்னு சொல்கிறோம். அந்த முடக்கு ராசிக்குரிய அதிபதி நம்மளுடைய அம்ச கட்டத்திலையும் ராசி கட்டத்திலையும் எப்படி இருக்கிறாரு, அவர் அங்கே நல்லா இருந்தால் நமக்கு நன்மை நடக்காது.
நல்லா இருந்தால் நன்மை நடக்காது, முடக்கு வேலையை செய்வார். அவர் ஏதாவது அதாவது நீச்சம் பெற்ற கிரக சாரமோ அல்லது வந்து 6, 8, 12ங்களில் மறைந்திருந்தாலோ நன்மை நடக்கும். நம்ம வந்து ராசி கட்டத்தை பார்த்து என்ன பண்ணுவோம், நல்லா இருக்குது ஜாதகம், இந்த ஜாதகர் வந்து குறிப்பிட்ட நாளில் இந்த மாதிரி டெவலப் ஆயிடுவார், இப்படியெல்லாம் சொல்லுவோம். இவர் முடக்கு ராசிகளில் மாட்டியிருந்தா நமக்கு வந்து நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும், முடக்கு கோயில்கள்னு இருக்குது. அதாவது ஒவ்வொரு முடக்கு ராசிக்கும் முடக்கு கோயில்கள் இருக்குது. இந்த முடக்கு கோயில்களில் போய் இந்த முடக்கை ரிலீஃப் பண்ணிட்டு வந்தால் மட்டுமே, ஆனால் ரிலீஃப் பண்ணிடலாம். முடக்கை வந்து ரிலீஃப் பண்ணிட்டோம்னா இந்த ராசிநாதன் வேலை செய்ய ஆரம்பிப்பார். அதே மாதிரி அடுத்தது திதி. திதி சூனியம் எல்லாருக்கும் வந்து திதி வந்து நல்லா வேலை செய்யும்னு சொல்லுவோம். முடக்குக்கும் திதிக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இல்லாத ஒரு ஜாதகர் இருக்கவே முடியாது. முடக்குக்கும் திதிக்கும் வந்து நிச்சயமாக ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே ஏதோ ஒரு அமைப்பில் முடக்காதிபதிக்கும் திதிசூனியாதிபதிக்கும் ஒரு ஜாயிண்ட் இருக்கும். இந்த ஜாயிண்டை ரிலீஃப் பண்ணோம்னா முடக்கையும் ரிலீஃப் பண்ணி திதி சூனியத்தையும் ரிலீஃப் பண்ணணும். இந்த திதி சூனியத்தை ரிலீஃப் பண்ணோம்னா வெகு விரைவில் நமக்கு வந்து திதியை பிடித்தால் விதியை வெல்லுவார். இந்த திதியை மட்டும் கரெக்டாக பிடிச்சி திதி சூனியத்தை ரிலீஃப் பண்ணிட்டோம்னா விதியை ஈஸியாக விதியை வந்து வென்று வெளியே வந்துடலாம். அதுக்கு அடுத்ததாக யோகங்கள் 27 வகை யோகம் இருக்குது. இந்த யோகம் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. அதை தான் ஐயாவும் சொன்னாங்க, நட்சத்திர நாயகன் பாலமுருகன் ஐயா அதை தான் சொன்னார். பூச நட்சத்திரத்தில் யோகாதிபதி ஆரம்பிக்கிறாரு, திருவோண நட்சத்திரத்தில் அவயோகி ஆரம்பிக்கிறாரு. தட்சிணாயன உத்தராயண காலங்களில் அனுசரித்து தான் இந்த யோகத்தையே வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த யோகாதிபதியை நம்ம யோகாதிபதி கோயிலில் போய் யோகாதிபதியை பிடிக்கிறதுக்கு முன்னே அவயோகியும் முடக்காதிபதியும் ரிலீஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, யோகாதிபதி ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். யோகாதிபதியை பிடிக்கிறதுக்கு முன்னே நம்ம அவயோகி கோயிலுக்கு போய் அவயோகியை ரிலீஸ் பண்ணணும். அவயோகியால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். பிரச்சனையை முழுமையாக நம்மளால் ஃபேஸ் பண்ணவே முடியாது. அவயோகியை ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் யோகங்கள் வேலை செய்யும். அதுக்கடுத்தது கர்ணநாதன். கர்ணநாதனை பிடிச்சிட்டா காரிய சித்தி ஆகும் என்பது ஒரு பழமொழி. கர்ணம் வந்து 11 கர்ணம். இதில் சுபகர்ணங்கள் இருக்குது. இந்த சுபகர்ணத்தில் பிறந்தவர்கள்லாம் வந்து ஒரு வகையாக அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே சுபம் நடந்துடும்.
ஏதாவது ஒரு வகையில் சுபம் நடந்துடும். ஆனால் மீதி அந்த அசுப கரணத்தில் பிறந்தவங்களுக்கு சுபம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும். இவங்க வணிசை கரணத்திலேருந்து பத்திரை கரணமே ஒரு முழுமையான சுபகரணம்னு சொல்ல முடியாது. பத்திரை கரணம் பௌர்ணமியில் வர்றது தான் அந்த கரணம் நல்ல கரணம்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கரணமே சுபகரணமாக நம்ம எடுத்துக்கவே முடியாது. பத்திரை கரணமே வந்து ஒரு அசுப கரண வகையில் தான் போகுது. வணிசை கரணத்திலேருந்து அதுக்கு அடுத்து வர்ற கரணங்கள் எல்லாமே அசுப கரணமாக தான் போகுது. இது மாதிரி கர்ணநாதன் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து, அதாவது திதி, யோக, கரணம், நட்சத்திரம், வாரம், இந்த ஐந்தையும் நாம் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தோம்னா ஈஸியாக பலன் சொல்லலாம், பலன் எடுக்கலாம். இந்த சூட்சமங்களை வந்து நம்ம கற்றுக்கிட்டா ஜோதிடர்களுக்கு ஈஸியாக பலன் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். மேலும் ஒரு கிரகங்கள் சேர்க்கையினால் வந்து பல பிரச்சனைகள் வரும். அதாவது ஒரு சுப கிரகம் சேர்க்கை பெற்றதுன்னா அதில் அது வந்து சுபத்தன்மையாக கொடுக்குமான்னா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இன்னைக்கு காலகட்டத்துக்கு இன்னைக்கு நம்ம வயநாட்டில் நடந்த ஒரு பூகம்பத்தில் சுக்கிரன் இது குரு செவ்வாய் சேர்க்கை எங்க நம்ம சுக்கிரன் வீட்டில் நிலத்தத்துவம், அந்த வீட்டினுடைய தத்துவம் என்ன தத்துவம்? நிலத்தத்துவம். இந்த நிலத்தத்துவத்தில் குருவும் செவ்வாயும் சேர்க்கை பெற்ற காரணத்தினாலும் ராகு பகவான் கேது பகவானுக்கு 12இல் சனி பகவான் பயணிக்கிற காலத்தில் கட்டாயமாக ஏதோ ஒரு பெரிய ஒரு பிரளயம் நடக்கும். இந்த பிரளயம் இந்த தடவை வயநாட்டில் நடந்திருக்கு. அதே மாதிரி சனி பகவானுக்கு பின்னோக்கி 8ஆம் இடத்தில் ஏதாவது ஒரு பாவ கிரகங்கள் பயணிக்கிற காலத்தில், பாவ கிரகம்னா நம்ம நினைக்கிறது கேது சனி ராகு பகவானை மட்டும் கிடையாது, சூரியனும் ஒரு பாவ கிரகம்தான். சூரியன் ஆடி மாசத்துல எங்கே இருக்கிறாரு? கடகத்தில் இருக்கிறார். சனி பகவானுக்கு ஒரு 8வது ராசியில் பின்னோக்கி 8வது ராசியில் பயணிக்கிறார். ஒரு ராஜகிரகம் சூரிய பகவான் ஒரு ராஜகிரகம் இருந்தாலும் அவர் சனி பகவானுக்கு 8ல் பயணிக்கிற காலத்தில் இந்த குருவும் செவ்வாயும் நிலத்தத்துவ உரிய இடத்தில் பயணிக்கிற காலத்தில், ராகு பகவானுக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் பயணிக்கிற காலத்தில், இந்த பயணங்களின் இந்த பயணிக்கிற காலகட்டங்களின் முடிவு தான் இந்த மாதிரி ஒரு பெரிய பூகம்பம் ஏற்பட்டதுக்கான காரணம். ரெண்டாவது, இது நீர் ராசியும் நிலராசியும் சம்பந்தப்பட்டிருக்கு. நீர் ராசியும் நிலராசியும் சம்பந்தப்பட்டு, அதே மாதிரி ராகு பகவான் நீர் ராசியில் உட்காந்துருக்கிறார்.
இது மூணும் ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்டு வந்து தான் இந்த வயநாட்டில் இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கு. அது இல்லாத வயநாட்டை குறிக்கிற இடமும் கும்பராசி குறிக்கும். கேரளாவில் இருக்கிற வயநாட்டை கும்பராசியை குறிக்கும். இந்த கும்பராசியில் சனி பகவான் பயணித்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு பெரிய பூகம்பத்தை கொடுத்துருக்குது. இப்படி கிரகங்களின் சாரம், கிரகங்கள் இருக்கும் வீடு, இந்த நுட்பத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வெளில ஜாதகத்தை சொல்லி ஜாதகர்களுக்கு, ஜாதக பார்க்க வர்றவங்களுக்கு நம்ம வந்து ஒரு நன்மையான நிகழ்ச்சிகளையும் சொல்லலாம், அவங்களுக்கு வர்ற ஒரு கெடுதலான நிகழ்ச்சின்னு நம்மளால் சொல்ல முடியும். இதே காலகட்டத்தில் இந்திரா காந்தி அம்மா இறக்கும் பொழுது நெருப்பு ராசின்னு சொல்கிற தனுசு ராசியில் குருவும் செவ்வாயும் பயணிச்சிருக்காங்க. கேது பகவானுக்கு 12இல் சூரியன் பயணித்தார். இந்த காலகட்டத்தில் தான் அந்த அம்மா இறந்தாங்க. அதே மாதிரி ராஜீவ்காந்தி இறக்கும் போதும் கடகத்தில் குருவும் செவ்வாயும் பயணித்து, அதே மாதிரி கேது 12இல் சூரியன் பயணித்த காலத்தை, அது சனி பகவான் பயணித்த காலத்தில் தான் ராஜீவ்காந்தி இறந்தார். இப்படி வந்து இந்த குரு செவ்வாய் சேர்க்கை இருந்ததுனாவே அந்த டைமில் வந்து ராஜ்யத்துக்கு அல்லது ராஜ்யத்தை ஆளும் ராஜாக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க. ராஜகிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியனாலையும் ஏற்படும், சூரியனுடைய மகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானாலையும் ஏற்படும், குரு செவ்வாய் சேர்க்கையினாலும் ஏற்படுது. இது மாதிரி வந்து கிரகங்களை ஆராய்ச்சி பண்ணி சோதனை பண்ணி ஒருத்தருக்கு வந்து நன்மையும் சொல்லலாம். அந்த வர்றவங்களுக்கு நம்ம எவ்வளோக்குள்ள தெளிவுபடுத்த முடியுமோ அவ்வளோக்குள்ள தெளிவுபடுத்தலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கிரகங்களும் அதன் சாரங்களும், ஒரு கிரகம் இருக்குதுன்னா அந்த கிரகம் யாருடைய சாரம் வாங்கியிருக்கிறார், இந்த சாரத்தினால என்ன பலன் வரும், அதை பார்த்து நம்ம சொன்னோம்னா நிச்சயமாக அதனுடைய பலன் கிடைக்கும். இப்போ இந்த குரு நின்ன சாரம் ரோகிணி நட்சத்திரம், செவ்வாய் நின்ன சாரம் ரோகிணி நட்சத்திரம், சந்திரன் நின்ற சாரம் சூரியனோட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் அது ஒரே இடத்துல நின்று, சூரியன் சந்திரனோட வீடான கடகத்தில் நின்று, சனி பகவான் தன் சொந்த சுய வீட்டில் நின்று, ராகு பகவான் நீர் ராசியில் நின்று, இந்த கூட்டு கிரகங்களோட ஒரு கூட்டு கிரகங்கள்லாம் சேர்ந்து கும்மி அடித்ததில் தான் வயநாட்டில் இவ்வளோ ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் இவ்வளோ பெரிய மக்கள் இறந்ததுக்கான காரணங்களும் ஏற்பட்டிருக்குது. இதே பல வகையான ஆராய்ச்சியில் குரு செவ்வாய் சேர்க்கை அதிகமாக வந்து குரு செவ்வாய் சேர்க்கை இருந்ததுன்னா, இப்போ நம்ம இந்த தத்துவங்கள் சொல்கிறோம்ல, நிலத்தத்துவம், நீர் தத்துவம், நெருப்பு தத்துவம், ஆக அது காற்று தத்துவம், அந்தந்த வீடுகளில் இந்த குருவும் செவ்வாயும் சேர்க்கையாக இருக்கும் பொழுது அதனுடைய தாக்கத்தில் நிச்சயமாக வந்து பாதிப்பு ஏற்படும். இப்போ இந்திரா காந்தி அம்மா இறக்கும்போது நெருப்பு ராசியில் இந்த ரெண்டு கிரகங்களும் பயணிச்சுது. இந்த நெருப்பு ராசியில் பயணிச்சதுனால சுடப்பட்டு அந்த அம்மா இறக்குறாங்க. ஒரு ராஜா, ஒரு நாட்டுக்கு ராணி, அந்த அம்மா வந்து சுடப்பட்டு இறக்குறாங்க. அதே மாதிரி சிம்மத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பயணிக்கிற காலத்தில் ராஜீவ் காந்தி இறக்குறார். இந்த நெருப்பு தத்துவத்துக்கு இந்த ராசியில் நெருப்பு தத்துவத்தில் இருக்கிற ராசி, இந்த நெருப்பு தத்துவத்தில் குரு என்பதே ஒரு ஆதிக்கம். ஒரு 10 பேருக்கு வந்து ஒரு 10 பேர் வந்து அவங்க சொல்படி கேட்கறது ஆதிக்க ஒரு கிரகம். இந்த கிரகத்தினுடைய செவ்வாய் போய் நெருப்பு கிரகம், நெருப்பு கிரகத்தோடு போய் சேரும் பொழுது, நெருப்பு ராசியில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பெரிய அழிவுக்கு நெருப்பில் வந்து அழியறதுக்கான வாய்ப்புகள் வருது. அதே கிரகங்கள் சுக்கிரனோட வீட்டில் இருந்தது, சுக்கிரனோட நிலராசி என்ற தத்துவத்தில் நின்று நிலத்தில் ஒரு பெரிய பாதிப்பு வந்து இது நீரால் வந்து ஏற்பட்டு நீர் கிரகம் என்ற சந்திரன் அதில் சேர்ந்து இருந்து நிலமும் நீரும் கெட்டு இந்த பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது மாதிரி நம்ம வந்து நிறைய கிரகங்கள் எப்படி இருக்குது, யார் சாரத்தில் இருக்குது, இந்த சாரத்தினால என்ன பலாபலன்கள் நம்ம எடுக்க முடியுங்கிறத நம்ம ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு நாம் எடுத்து சொன்னோம்னா ஈஸியாக வந்து மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. நம்மளை நாடி வர கிளைண்ட்டுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு நன்மையை செய்வோம் என்று கூறி எனக்கு சிறப்பாக வாய்ப்பளித்த தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி என் சிற்றுரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.